வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்தவ நடத்தை. அக்டோபர் ஆறு. மூச்சை நன்றாக இழுத்து விடுங்கள். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். ஆதியாகமம் இரண்டு எட்டு. சுத்தமான காற்று தேவன் கொடுக்கிற பரிசு. சுத்தமான காற்றை சுவாசிக்கும் போது நம் உடலில் அற்புதம் நிகழ்கிறது. மன அழுத்தமும் பதற்றமும் குறைகிறது. ஆற்றல் அதிகரிக்கிறது. சிந்தனை தெளிவாகிறது. இரத்த அழுத்தம் குறைகிறது. செரிமானம் மேம்படுகிறது. இன்னும் பல நன்மைகள் உண்டு. அது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி நம்மை நோயிலிருந்து பாதுகாக்கிறது. தாவரங்கள், பூச்சிகள் நோய்களிலிருந்து தங்களை பாதுகாக்க காற்றில் வெளியிடுகிற விசேஷித்த ரசாயனங்களான ஃபைட்டான்சைடுகள் மனிதர்களின் நோய் எதிர்ப்பு அமைப்புகளுக்கு உதவுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். ஃபைட்டான்சைடுகளை சுவாசிக்கும் போது இயற்கையாக நமக்குள்ளாக இருக்கிற கொலையாளி செல்கள் தூண்டப்பட்டு அதிகமாக பெருகுகின்றன. இந்த செல்கள் ஆற்றல் மிக்க போராளிகள். பல்வேறு நோய்களுக்கு எதிராக நம் உடலை பாதுகாக்கின்றன. வார இறுதியில் மரங்கள் அதிகமுள்ள பகுதியில் நேரம் செலவிடுவது கூட ஒரு மாதத்திற்கும் மேலாக கொலையாளி செல்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும். ஆதியில் மனிதர்களுக்காக ஏதேன் தோட்டத்தை திட்டமிட்ட போது தாவரங்களையும் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் முளைக்க பண்ணினார். ஆதியாகமம் இரண்டு ஒன்பது. சுத்தமான காற்றில் நேரம் செலவிடுவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு உதவுவது மட்டுமல்லாமல் ஆவிக்குரிய ரீதியாகவும் உதவுகிறது. ஆற்றல் அதிகம் இருந்தால்தான் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்க முடியும். தீத்து இரண்டு பதினான்கு. மனுக்குலம் சுவாசித்தலிலே மிகவும் சுத்தமான காற்று தேவன் ஜீவ சுவாசத்தை அவர் நாசியிலே ஊதினார் என்கிற சுவாசம்தான். ஆதியாகமம் இரண்டு ஏழு. ஆனால் நம் முதல் பெற்றோர் இந்த ஈவை மதியாமல் பாவம் செய்ய தீர்மானித்தனர். இன்று கிறிஸ்து அவரோடு நாம் உறவு வைப்பதன் மூலம் புதிய ஜீவ சுவாசத்தை நம் இருதயங்களில் ஊத விரும்புகிறார். இந்த புது ஜீவனை அவர் உங்களுக்குள் ஊதுவதற்கு நீங்கள் அவரை அனுமதிப்பீர்களா? செயலில் காட்டுங்கள். இந்த வாரத்தில் எப்போதாவது வெளியே சென்று சுத்தமான காற்றுக்காகவும் தேவன் உங்கள் இருதயங்களில் ஊதுகிற புது ஜீவ சுவாசத்திற்காகவும் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் இருபது இருபத்தி இரண்டு, யோபு முப்பத்தி மூன்று நான்கு, அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஐந்து. ஆமேன்.